அனைவருக்கும் வணக்கம். 1000 ஆலயங்களை கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவது சால சிறந்தது என்ற பாரதியாரின் கூற்றுப்படி, மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு, நீர் எவ்வளவு அவசியமோ, அதே போன்று நம் அறிவை வளர்ப்பதற்கும், எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்வதற்கும் கல்வி அவசியம். இத்தகைய திருவள்ளுவர் கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை என கூறினார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கல்வியை நம் அரசு பள்ளியில் பெறுவதை நாம் பெருமையாக கருதுவோம். பெற்றோர்களை அரசு பள்ளி என்பதை தாழ்வாகவும் அலட்சியமாகவும் நினைக்க வேண்டாம். ஏழை எளிய மக்களின் கடைசி நம்பிக்கை தான் நம் அரசு பள்ளி. சில பெற்றோர்கள் சொல்றாங்க, என் புள்ள வேன்ல போகுது, என் புள்ள மெட்ரிக்ல படிக்குது, என் புள்ள சிபிஎஸ்சியில் படிக்குதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? சிபிஎஸ்சியில் படிச்சாதான் வேலை கிடைக்குமா? மெட்ரிக்ல படிச்சாதான் சரளமா இங்கிலீஷ் பேச முடியுமா? அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி போன்ற போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று கவர்மெண்ட் வேலைக்கு போறவங்க 90% பேர் அரசு பள்ளியில படிச்சவங்க தான். அவ்வளவேன் நம்ம பள்ளியில வேலை பார்க்குறாங்களே அனைத்து ஆசிரியர்களும், அவங்களும் அரசு பள்ளியில தான் படிச்சவங்க. பெரிய பெரிய வளர்ந்த நாடு ஜப்பான், அமெரிக்கா, கனடா, கியூபா போன்ற பல நாடுகள்ல அவர்களுடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய தாய்மொழியில தான் கல்வியை கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க மட்டும் முன்னேறலையா? நாம மட்டும் ஏன் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு இங்கிலீஷ் பின்னாடியே சுத்திட்டு இருக்கோம்? English is not a knowledge, English is a language. So English கற்றுக்கணும்னா ஜஸ்ட் 3 மாதம் இங்கிலீஷ் பேசுகிற நாடுகளில் இருந்தால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷ் கற்றுக்கலாம். நம்ம சிபிஎஸ்சியில் படித்தாலும் +2 முடிச்ச பிறகு, மெட்ரிக்கில் படித்தாலும் +2 முடிச்ச பிறகு சேர போகிறது கவர்மெண்ட் காலேஜ் தான். சிபிஎஸ்சி, மெட்ரிக்னு தனித்தனியாக காலேஜ் இல்லை. இறுதியாக அரசு பள்ளி என்பது பலாப்பழம் மாதிரி. வெளியில இருந்து பார்க்கும்போது முள்ளு முள்ளா இருக்கும். உள்ள இருக்கிற பலாப்பழம் எப்படி சுவையாக இருக்கிறதோ அது போலதான் அரசு பள்ளி மாணவர்களும். நன்றி.